வணக்கம், நான் நிவேதிதா, தேர்டு பிகாம் சிஏ. இன்றைய செய்தி. இந்தியாவில் இரண்டு மடங்காக உயர்ந்த பருப்பு இறக்குமதி. இந்தியாவில் பருப்பு உற்பத்தியை அதிகரிக்க அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வரும் நிலையிலும் இந்தியா பருப்புகளுக்கான நாட்டின் முழு தேவையை சமாளிக்க பிற நாடுகளில் இறக்குமதியை நாட வேண்டிய நிலையில் இன்னமும் இருக்கிறது. சென்ற இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நாலாம் ஆண்டின் நிதியாண்டில் இந்தியாவின் பருப்பு இறக்குமதி ஏறத்தாழ இரண்டு மடங்கு அதிகரித்து மூன்று புள்ளி ஏழு நா ஏழு நாலு மில்லியன் டாலராக இருந்தது. ஆனால் இது குறித்த அரசு தரப்பில் இருந்து இன்னும் முழுமையான தகவல் வெளிப்படவில்லை. தற்காலிக நிதியாண்டில் இந்தியாவின் பருப்பு இறக்குமதி நாற்பது லட்சமாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இதற்கு முந்தைய நிதியாண்டில் இறக்குமதியின் அளவு இருபத்தி நாலு புள்ளி ஐந்து மில்லியன் டன்னாக இருந்து இந்தியாவில் உள்நாட்டு தேவையை சமாளிப்பதற்கு பருப்பு வகைகளின் விலையை கட்டுக்குள் வைப்பதற்கு மத்திய அரசு சென்ற நிதியாண்டில் பிரேசில் மற்றும் அர்ஜென்டினா ஆகிய புது மார்க்கெட்டில் இருந்து பருப்பு இறக்குமதி செய்தது. மேலும் இந்த நாடுகளில் இருந்து தொடர்ந்து பருப்பு இறக்குமதி செய்வதற்கான நீண்டகால அடிப்படையில் ஐந்து ஆண்டுகள் வரை ஒப்பந்தம் போட்டுள்ளன. சுமார் இருபதாயிரம் டன் உளுந்தம் பருப்பு இறக்குமதி செய்யப்படும் என கூறியுள்ள அரசு, அதிக அளவில் பட்டாணி பருப்பு இறக்குமதி செய்வதற்காக அர்ஜென்டினா நாட்டின் பேச்சுவார்த்தைகள் நடத்தி வருவதாகவும் தெரிவித்துள்ளது. இந்த பேச்சுவார்த்தை விரைவில் முடியும் தருவில் உள்ளதாகவும் அரசு கூறியுள்ளது. இந்தியாவில் பருப்பு வகைகளின் விலையை குறைக்கும் நடவடிக்கை நடவடிக்கையாக மஞ்சள் பட்டாணி, பட்டாணி மற்றும் உளுந்து ஆகிய பருப்பு வகையின் மீதான இறக்குமதி வரி அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் வரை முழுமையாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. பருப்பு வகைகளின் விலை உயர்வு பணவீக்கத்தின் குறிப்பிடத்தக்க அளவு பாதிப்பை ஏற்படுத்தி வருவதாக ரிசர்வ் பேங்க் கூறியுள்ளது. பருப்பு வகைகளின் மீதான பணவீக்கம் கடந்த பிப்ரவரி மாதம் பத்தொன்பது சதவீதமாகவும் மார்ச் மாதத்தில் பதினேழு சதவீதமாகவும் இருந்ததாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் பருப்பு வகைகள் பருப்பு வகைகள் இருப்பு வைப்பு வைத்திருப்பதற்கான அதிகபட்ச அளவையும் நிர்ணயித்துள்ள அரசு தவிர்க்க மாநில தட்டுப்பாடுகளை தவிர்க்க மாநில அரசுகள் மிகுந்த எச்சரிக்கை எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளது. இந்தியாவில் பருப்புக்கான தேவை ஆண்டுக்காண்டு அதிகரித்து வரும் நிலையில் அதன் உற்பத்தி தொடர்ந்து குறைந்து கொண்டே வருகிறது. இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பருப்பு உற்பத்தி இருநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி இரண்டு லட்சம் டன்னாக இருந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இது இருநூத்தி அறுபது புள்ளி ஐம்பத்தெட்டு லட்சம் டன்னாக குறைந்துள்ளது.
மேலும் கிரீஸ் பருவத்தில் பருப்பு வகைகள் உற்பத்தி குறைவாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சென்ற ஆண்டு கிரீஸ் பருவ உற்பத்தி எழுபத்தி ஆறு புள்ளி இரண்டு லட்ச டன்னாக, இந்த ஆண்டில் உற்பத்தி எழுபத்தி ஒன்று புள்ளி பதினெட்டு லட்சம் டன்னாக மட்டுமே இருக்கும் என கா கணிக்கப்பட்டுள்ளது. அனைத்து பருப்பு வகைகள் உற்பத்தியும் குறைக்க குறைக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.